Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா அதிசார குரு பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த அதிசார குரு பயிற்சி பலன் எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கடக ராசியில உச்சம் பெற்று அமர்றார். ஏறக்குறைய அப்ராக்சிமேட்லி 45 டேஸ். இந்த 45 நாளும் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத குரு பகவான் கொடுக்க போறாரு. காரணம் என்ன அப்படின்னா கடகத்துல உச்சம் பெற்று அமர்றார். அதுக்கும் மேல அவரோட உச்ச பார்வை, விசேஷ பார்வை இருக்கு இல்லையா, 5, 7, 9, அது நிறைய நற்பலன்களை தரதான் போகுது. அதுக்கும் மேல இந்த அதிசார குரு பயிற்சியிலே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பிரிவா பிரிக்கலாம். அதாவது அக்டோபர் 18ல இருந்து நவம்பர் 11 வரைக்கும் குரு உச்சம் பெற்று உட்கார்றாரு. நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 3 வரைக்கும் கொஞ்சம் வக்ரம் அடைகிறாரு அப்படின்லாம். அப்ப பலன்கள் என்ன அப்படியே மாறிடுமானா கிடையாது, கொஞ்சம் கம்மியாகும் அந்த நவம்பர் 11ல இருந்து டிசம்பர் 3 வரைக்கும். ஆக மொத்தம் நிறைய நற்பலன்கள் அப்படின்றது காத்துட்டு இருக்கு. அதுக்கும் மேல வந்து பாருங்க, குரு பகவானோட உச்ச பார்வை 9ஆம் பார்வை சனி மேல பதியுது. சனியினோட வக்ர பார்வை 7ஆம் பார்வை வந்து பாத்தீங்கன்னா கன்னியில இருக்கு. அந்த சனியினோட வக்ர பார்வை கன்னியில இருக்கிறதுனால நிறைய ராசிகளுக்கு சின்ன சின்ன விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பியாண்ட் that குருனோட உச்ச பார்வை சனியின் மேல பதியறதுனால சனி நல்லிஃபை ஆயிடுறாரு. ஓகேங்களா? இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ். சரிங்க, இதெல்லாம் ஓகே, நீங்க பிளஸ் எல்லாம் சொல்றது புரியுது. அது என்ன அது அதிசாரம் அப்படின்னா அடுத்த வருஷம் குரு பகவான் மே மாதம் 2026 பயிற்சியாக போறாரு பாத்தீங்களா? அதுக்கு ஒரு முன்னோட்டமான ஒரு விஷயத்த செஞ்சுட்டு போவாரு அப்படின்னு அர்த்தம். அடுத்த வருஷம் நான் இதெல்லாம் செய்ய போறேன், அதை இந்த 45 நாள்ல செய்யறேன், நீ பாத்துக்கோ. பார்த்துட்டு அடுத்த வருஷம் என்னோட பயிற்சி காலகட்டத்துல நீ எப்படி வாழணும், என்னென்ன விஷயங்களை நீ செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோ அப்படின்றது ஒரு ட்ரையல் காமிச்சிட்டு போறாரு, ஒரு ப்ரோமோ காமிச்சிட்டு போறாரு. ஒரு பிக்சர் இருக்கு அப்படின்னா அதுக்கு டீசர் சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த டீசர் தான் இந்த அதிசார குரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப நம்ம நேரத்தை வேஸ்ட் பண்ணாம சட்டுன்னு உங்க ராசிக்கு என்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போது பாத்துடலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா உங்க ராசி அதிபன் 8ல போய் உட்கார்றா. அதாவது கடகம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் பாவம், அங்க குரு உச்சம் பெற்று உட்கார்றா. பொதுவா அஷ்டமத்து குரு அப்படின்னு போது பயப்படணுன்ற அவசியம் இல்ல. குரு தான் உங்களோட ராசி அதிபன், அப்போ உங்களை பெரிய லெவல்ல கெடுக்க மாட்டான். அது ஒரு ஃபர்ஸ்ட் ரிலீஃப். ரெண்டாவது, அவன் உச்சம் பெற்று உட்கார்றான் அப்படின்னு போது பெரிய லெவல்ல கெடுபலன்கள் கிடையாது. அஷ்டமத்து குருவாவே இருந்தா கூட பெரிய லெவல் கெடுபலன் கிடையாது. சோ கவலைப்பட வேண்டாம். பியாண்ட் that நீங்க சில பல விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அது என்னங்க அது சில பல விஷயங்கள் அப்படின்னா தேவையில்லாத சவகாசம் வேணாம், கூடா நட்பு வேணவே வேணாம். ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து பாருங்க, 5 வருஷமா என் கூட ஃப்ரெண்டு தாங்க, ஆனா பிள்ளை தடம் வந்து பாத்தீங்கன்னா மாறுது, தடம் புரளுது அப்படின்னும் போது அந்த பிள்ளையை கழட்டி விட்டுருங்க, ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டாம். இல்ல கழட்டி விட முடியாது அப்படின்னாலும் ரொம்ப தள்ளி இருந்துக்கோங்க. இது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். இப்படி இருந்துட்டீங்க அப்படின்னா நிறைய பெரிய பிளஸ் கிடைக்கும். சேர்ந்துட்டீங்க அப்படின்னா அது மைனஸா போறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா? சோ அது வேண்டாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, நான் போய் சும்மா வேடிக்கை பார்த்தேன் மாமா, வேடிக்கை பார்த்த மாமா அப்படின்னு நம்ம போய் வேடிக்கை பாக்குறோம் அப்படின்னா கூட நம்மள 4 பேர் வேடிக்கை பாக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அப்ப நம்ம போய் வேடிக்கை பாக்குற வேலையா வச்சுக்கலாமா வேணாமா அப்படின்னா அந்த வேலையே வேணாம் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் காஷியஸா ஓட்டுக்கோங்க. ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள். இந்த 4 விஷயத்த மைண்ட்ல வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். பெருசா ஐயோ அஷ்டமத்து குரு அப்படின்லாம் பயப்படணுன்ற அவசியம் இல்லை. உங்க ராசி அதிபன் உங்களை கெடுக்க மாட்டார். நம்ம குலதெய்வம் நம்ம குலத்தை காக்க தான் வந்திருக்கே தவிர கெடுக்க வரல. அந்த அளவுக்கு நம்ம குருவை இங்க பொருத்தி பார்க்க முடியாது. பியாண்ட் that உச்ச குரு அப்படின்றதால கெடுபலன்கள் கம்மி. சரி, அதுக்கும் மேல அவரோட பார்வை இருக்கு பாத்தீங்களா. பொதுவா குரு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1 மற்றும் 4 மற்றும் 4க்கு அதிபன், லார்ட் ஆஃப் 1 and 4. அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அதே மாதிரி சுகதாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவனோட பார்வை 2ஆம் பாவத்துல, குடும்பத்துல தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குருனோட பார்வை, குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம் எல்லாமே இருக்கும். கையில காசு நடமாட்டம் இருந்துட்டே இருக்கும். பியாண்ட் that குடும்பத்துல சில பல குழப்பங்களும் சில பல பிரச்சனைகளும் சில பல காம்ப்ளிகேஷன்ஸும் அப்பப்ப அப்படியே இந்த பாம்பு வந்து படம் எடுக்கிற மாதிரி சக்கு சக்குன்னு எட்டி பார்க்கும். பெரிய லெவல்ல இந்த பிரச்சனை எல்லாம் ஓஞ்சா மட்டும்தான் நான் நிம்மதியா இருப்பேன் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. சில பிரச்சனைகள் நம்மளோட புத்திசாலித்தனத்தினால நம்மளால ஓவர்டேக் பண்ண முடியும். சில பிரச்சனைகள் நம்மளால எவ்வளவு புத்திசாலிகளா இருந்தாலும் மனுஷங்களால சமாளிக்கவே முடியாத பிரச்சனைகள் அப்படின்றது ஒவ்வொரு குடும்பத்திலயும் ஒரு காலகட்டத்துல இல்ல ஒரு காலகட்டத்துல வரும். அப்ப அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம எப்படி தீர்வு கொண்டு போக முடியும், விட முடியும் அப்படின்னா கடவுளோட காலடியில ஒப்படைச்சிடணும். கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு சரணாகதி நீயே கதி, நான் பாட்டு என் பொழப்ப பாக்குறேன், நீ பார்த்து எது கொடுக்குறியோ கொடுக்க போயா, கொடுத்துட்டு போயா, கொடுக்கலன்னா பரவாயில்ல ஊடியா சாமி அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து பெரிய ரிலீஃப் நம்ம மனசுக்கு. அதுவா நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் மாறும் போது பிரச்சனைகள் தானா மாறிடும். ரொம்ப சிம்பிள். சோ இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. சுக தாயார் ஸ்தானம், உங்களோட கம்ஃபர்ட் கண்டிப்பா அதிகரிக்கும். அம்மானோட உடல்ல வந்து பாத்தீங்கன்னா பெரிய முன்னேற்றம் இருக்கும். ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்குன்னா அதுல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அம்மாக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்ல ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாமே இருக்கும். பட் பியாண்ட் that அம்மா கிட்ட அடமெண்டா ஆர்கியூ பண்ணணும்னு யோசிச்சா நோ. அம்மாக்கு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குன்னா உடனே ஒரு நல்ல ப்ராப்பரான வைத்தியம், ரொம்ப சிம்பிள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. 12ஆம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல குருனோட பார்வை. நிறைய பேர் வந்து பாருங்க, நல்லா சாப்பிடுவீங்க, நல்லா தூங்குவீங்க, வெளியே டிராவல் பண்ணுவீங்க, கோயிலுக்கு போவீங்க, தீர்த்த யாத்திரை போவீங்க, பத்ரிநாத் போவீங்க, கேதார்நாத் போவீங்க, காசி போவீங்க, கயா போவீங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க, வீடு வாங்குவீங்க, வீடு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க, ஒரு 2 வீலர் வாங்குவீங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க, கடைசி வீட்டுல ஒரு கெட் டுகெதர் பார்ட்டியாவது வைப்பீங்க. இதெல்லாம் ஓகே. இப்ப நம்ம உதாரணத்துக்கு சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நான் ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்ணிட்டேன். என்னோட பட்ஜெட் 50 லட்சம் ரூபாய் தான். ஆனா நான் போய் பிளாட்டை பாக்குறேன், எனக்கு 1C flat தான் பிடிக்குது. ஏன்னா அதுல ஏகப்பட்ட இன்டீரியர் டெக்காஸ் அது இதுன்னு பக்காவா இருக்கு. அப்ப நான் என்ன பண்றேன், சரி விடு, நம்ம 50 லட்ச ரூபாய்க்கு நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன், மீதி 50 லட்ச ரூபாய் லோன்ல போடலாம் அப்படின்ற மாதிரி எனக்கும் லோனும் அவனும் சொல்றான் 85% லோன். இப்ப எல்லா பில்டரும் அப்படி கொடுக்குறாங்க இல்லைங்களா, கம்பெனிஸ் அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்க. மொத்தமா நம்மள தூக்கி உள்ள போட்டுடணும்.
வந்து பார்த்துட்டு வாங்காம போகவே கூடாது. அந்த மாதிரி நிறைய பிளான் வச்சிருக்காங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி நான் போய் ட்ராப் ஆயிட்டேன் அப்படின்னா பின்னாடி எனக்கு கஷ்டம் இருக்கும். அப்ப என்ன நான் நினைக்கிறேன், நான் 60 ரூபாய் செலவு பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் 10 ரூபாய் செலவு பண்ணணும்னு நினைக்கிறேன், அது மட்டும் தான் செய்யணும். மேலும்னா 12 ரூபாய் செலவு பண்ணிக்கலாம். 10 ரூபாய் செலவு பண்ணணும்னு நினைச்சிட்டு 10,000 ரூபாய் செலவு பண்ணக்கூடாது. அகலக்கால் வைக்க வேண்டாம். ரொம்ப சிம்பிள். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல நீங்க ஜாக்கிரதையா இருந்தீங்கன்னா மட்டும் போதுமானது. இந்த அதிசார குரு பயிற்சி அப்படின்றது உங்களுக்கு ஒரு இனிமையான பயிற்சி அமையும். வாழ்த்து. இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கான குரு அதிசார கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, இல்லைங்க எங்க லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நாங்க சில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். நாங்க வந்து பாத்தீங்கன்னா வேலை மாறலான்னு இருக்கோம், திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறோம், ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கான்னு பாக்கணும், டிவோர்ஸ் நோக்கி போறோம். அதே மாதிரி குழந்தைங்க, நீங்க சொன்ன மாதிரி குழந்தைங்க நிறைய காம்ப்ளிகேஷன் பண்றாங்க, குழந்தைங்க என்ன படிக்கலாம் என்ன படிக்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்கு. ஆக நாங்க என்ன பண்ணணும், எங்களோட சுய ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும், எங்களோட சுய ஜாதகத்தை உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.